வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹிந்து நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு தலையங்கம், ரொம்ப முக்கியமான தலையங்கம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ராஜம் கிருஷ்ணனை பற்றி பார்க்க போகிறோம். இது நமக்கு டென்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தனிப்பட்ட முறையில் தேடி எடுக்கிறத விட இந்த ஹிந்து நியூஸ் பேப்பர் தலையங்கம் படிச்சிங்கன்னா இவங்களை பற்றி ஓ இப்படிப்பட்ட பெண்மணி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். ஏன்னா நம்மளோட டென்த்து புக்கில் ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு என்ன கொடுத்துருக்க வேண்டியமோ அந்த லெவலில் தான் கொடுத்துருப்பாங்க. இதை முழுமா முழுசாக பாருங்க, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு. இருபதாம் நூற்றாண்டின் மத்தியில் தொடங்கி ஏறக்குறைய அறுபது வருடங்களுக்கு மேலாக எழுதி வந்திருக்கும் ராஜம் கிருஷ்ணன் தனக்கென்று தனித்துவமான பாதையை வகுத்து கொண்டார். புனைவை உணர்ச்சியின் வெளிப்பாடாக மட்டும் பார்க்காமல் புனைவுக்குள் இருக்கும் களமும் காரணமும் ஆராயப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். முற்றிலும் கற்பனை பொதியாக இருக்கும் புனைவை ஏற்றுக்கொள்ளாமல் யதார்த்தங்களை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக பயணப்பட்டு கொண்டே இருந்தார். இது டென்த்து புக்லேயே நம்ம கொடுத்துருப்பாங்க. இவங்க அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எதையுமே வந்து யாரோ சொல்றதை கேட்க மாட்டாங்க. களத்துல போயிட்டு அங்க தங்கி அங்க சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி அதை ஆய்வு பண்ணிட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, எழுதுவாங்க அப்படிங்கிறத நம்ம டென்த்து ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை தான் இங்கே கொடுத்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கான மெனக்கெடலின் விளைவாகத்தான் அப்படின்னு சொல்லி சில நூல்கள் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால தயவு செய்து இதை வந்து நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா வந்து நமக்கு டாபிக் இருக்கு, பெண்கள் பற்றி நமக்கு டாபிக் இருக்கு. கண்டிப்பாக இவங்களோட கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. காலந்தோறும் பெண், காலந்தோறும் பெண்மை, இந்திய சமுதாய வரலாற்றில் பெண்மை, உயிர் விளையும் நிலங்கள், புதியதோர் உலகம் செய்வோம். சரிங்களா? புதியதோர் உலகம் செய்வோம், நட்புறவின் அழைப்பு, காலம், இப்படி புனைவுகளை எழுதியிருக்காங்க. அதான் அல்புனைவுகளை எழுதினார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய நூல்களை படிச்சீங்க. காலந்தோறும் பெண், காலந்தோறும் பெண்மை, இந்திய சமுதாய வரலாற்றில் பெண்மை, உயிர் விளையும் நிலங்கள், புதியதோர் உலகம் செய்வோம், நட்புறவின் அழைப்பு, காலம். ஓகேவா? அடுத்தது காலந்தோறும் பெண் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த ஆண்டு வந்திருக்கு. அதான் சொல்றாங்க. காலந்தோறும் பெண் நூலில் வேதங்களை மையமாக கொண்டு ராஜம் கிருஷ்ணன் வைக்கும் வாதங்கள் நுணுக்கமானது. இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமானதுங்க. பெண்கள் வந்து எந்த இடத்துல மதிக்கப்பட்டாங்க, எந்த இடத்துல தாழ்வா கருதுனாங்கிறத வந்து இந்த நூல்ல விளக்கமா சொல்லியிருப்பாங்க. பெண்ணின் வீழ்ச்சி அப்படிங்கிறது ரிக் வேத காலத்தில் பிந்தையது என்பதை ரிக் வேதத்திலிருந்து மேற்கோள் காட்டி நிறுவியிருக்கிறாங்க. அப்ப நமக்கு படிச்சிருப்போம், ஆஹ் ரிக்வேதம், ரிக் சாம அதர்வணம், இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம்ல. இது நம்ம சிலபஸ் கிடையாது. ஒரு காலத்துல சிலபஸ் இருந்துச்சு, இப்ப கிடையாது. குரூப் ஒன் படிக்கிறவங்க அதெல்லாம் படிப்பாங்க. ஸோ குரூப் டூ குரூப் ஃபோருக்குலாம் அதெல்லாம் இல்லை. அந்த ரிக்வேத காலத்துக்கு பிந்தைய காலத்துல தான் பெண்களோட வீழ்ச்சி நடைபெற்றது அப்படிங்கிறத அந்த வேதத்திலிருந்தே மேற்கோள் காட்டியிருக்காங்க. ரிக் வேதத்திற்கும் அதர்வண வேதத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் பெண்களின் வீழ்ச்சி தொடங்கியதாக குறிப்பிடுறாங்க. அப்ப ரிக் வேதத்தில் பெண் குழந்தைகளை விரும்பாத மனநிலை பற்றி பதிவுகள் இல்லை. அப்ப ரிக்வேத காலத்துல பெண் பெண் குழந்தைகளை வந்து விரும்பாத மனநிலை பற்றி பதிவு இல்லை அப்படின்னா என்ன சொல்றாங்க? அப்ப பெண் குழந்தைகளை விரும்பியிருக்காங்க, அப்ப விரும்பல அப்படிங்கிற ஒரு பதிவு இல்லை. ஆனால் அதர்வண வேதத்தில் பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளும் செய்தி கிடைக்கிறது. அப்ப அதர்வண வேதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்கள் அந்த குழந்தை வந்து பெண் குழந்தை இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டாங்க, அப்படி ஒரு செய்தி இருந்தா சொல்றாங்க. அப்ப ரிக் வேதத்தில் பூப்பெய்திய பிறகே பெண்ணுக்கு திருமணம் நடந்திருக்கிறது, குழந்தை திருமணம் நடந்ததாக தகவல் இல்லை அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாங்க. ஓகேவா? இப்ப நம்ம நம்ம காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தியடிகளே வந்து தன்னோட பதிமூன்றாவது வயதில் திருமணம் பண்ணியிருப்பாரு. ஆஹ் ஈவே ராமசாமி சின்ன வயசுல திருமணம் பண்ணிருப்பாரு. அதெல்லாம் படிச்சிருப்போம். குழந்தை திருமணம்லாம் இருந்துச்சுன்னு வச்சீங்களா. இப்ப வந்து நமக்கு எல்லாம் மாறிடுச்சு. ஸோ இப்ப அந்த ரிக்வேதத்திலே சொல்லிருக்காங்க, ரிக்வேதத்திலே பூப்பெய்திய பிறகே பெண்ணுக்கு திருமணம் நடத்து நடந்திருக்கிறது, குழந்தை திருமணம் நடந்ததாக தகவல்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாங்க. இப்படியான சான்றுகளை கொண்டு பெண்ணின் பூர்வீக சமூகம் இருப்பை காண்பதற்கான முயற்சி அல்புணவின் வழி அவரது வாழ்நாளெல்லாம் தொடர்ந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு விஷயமும் ஆராய்ச்சி பண்ணிருக்கிறாங்க, அதை பத்தி கொடுத்திருக்காங்க. மானுடத்தினுடைய அபரிமிதமான வளர்ச்சியின் விளை நிலமாக அறிவியலை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ராஜம் கிருஷ்ணன் பெண் வழுக்கி விழும் நிலையை நியாயப்படுத்துவதற்கு மட்டுமே அறிவியல் உதவுகின்றது என்றார். அறிவியலை தூக்கி பிடிச்ச காலகட்டத்துல இவங்க இப்படி சொல்லிருக்காங்க. அறிவியல் யுகத்தில் ஆணின் உலகம் உயர்கல்வி, அறிவாற்றல், ஆய்வு பயிற்சி என்பதாக இருக்க, பெண்ணின் உலகம் பண்பாடு, கலாச்சாரம், சமய மரபுகள் என்பதாகி என்பதா ஆக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி முரணை விளக்குறாங்க. காலந்தோறும் பெண் நூலில் என்ன சொல்றாங்க அப்படின்னா சில மேற்கோள் காட்டுறாங்க. ராஜம் கிருஷ்ணன் அவரின் மனிதகுல வரலாறு குறித்து பார்வையில் தாமும் உடன்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. வேத காலத்தில் பெண்களுக்கு கால்நடைகளிடமிருந்து பால் கறக்கும் உரிமை இருந்தது பற்றி தகவலை தர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப குறிஞ்சி தேன், இது நம்ம டென்த் புக்லேயே இருக்கும். குறிஞ்சி தேன் அப்படிங்கிறது, குறிஞ்சி மலர் அப்படிங்கிறது பார்த்தசாரதி, குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிறது யாரு? ஆஹ் கபிலர். அந்த குறிஞ்சி பாட்டுல தான் தொண்ணூத்தொன்பது பூக்கள் இருக்கும். அதான் உவே சாமிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு பூக்கள் வந்து எடுத்திருப்பாரு. மித மூன்று பூக்கள் தெரியாம இருக்கும். அதுக்காக தான் ஈரோடுல கொடுமுடி அப்படிங்கிற பகுதிக்கு போய் குளிர்லையும் பனிலையும் கடந்து ஆஹ் தண்ணியில விடப்பட்டதெல்லாம் எடுத்து படிச்சு அதை எடுத்து ரெடி பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அப்போ அந்த மூன்று நூல் வந்து குழப்பமா இருக்கும். அப்போ குறிஞ்சி தேன், குறிஞ்சி பாட்டு, அப்புறம் குறிஞ்சி மலர் அப்படின்னு சொல்லி. குறிஞ்சி மலர் டென்த்து புக்கில் இருக்கும், பார்த்த சாரதி. ஸோ அதையும் நம்ம படிச்சுக்கணும். இப்போ குறிஞ்சி தேன் நாவலில் மலைவாழ் மக்களிடம் பால் கறக்கும் உரிமை கௌரவமானதாகவும் அதை தனது வாரிசுகளுக்கு கைமாற்றி அளிக்கும் நிகழ்வு பண்பாட்டு நிகழ்வாக இருந்ததையும் விவரிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வரலாற்று ஆய்வு நூலின் வாசிப்பில் கிடைத்த தகவல்களையும் கள ஆய்வில் கிடைத்த தகவல்களையும் இணைத்து பார்த்து வரலாற்றின் மெய்ப்புள்ளியை அனுமானிக்கும் பழக்கத்தை ராஜம் கிருஷ்ணன் ஒருபொழுதும் விட்டுவிடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நிறுவன அமைப்பாக குடும்பம் உருவாகாத பண்டைய காலத்தில் பெண் அது பெண் உரிமை பெண்ணுக்குரியதாக இருந்த உரிமைகள் காலந்தோறும் எப்படியெல்லாம் ஆணுக்குரியதாக மாற்றப்பட்டு வந்திருக்கின்றன என்பதை தக்க சான்றுடன் விவரிக்கிறார். பெண்ணிடமிருந்து பூர்வீக பண்பாட்டு உரிமை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து கொண்டதே வந்திருக்கும் சமூகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நம்ம எல்லாரும் பசுமை புரட்சி எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த பசுமை புரட்சியில வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸாகவும் இவர் வந்து காமிச்சிருக்கிறது கொஞ்சம் புதுமையா இருக்கு. இதை அந்த இடத்துல பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பசுமை புரட்சியின் கண்டுபிடிப்புகளான புதிய விவசாய உத்திகள், செயற்கை உரங்கள், இயந்திரமாக்குதல் முதலியவற்றால் வேளாண்மையிலிருந்தும் பெண்கள் அப்புறப்படுத்தி விட்டாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். இது நம்ம வந்து ஆஹ் பொருளாதாரத்துல படிப்போம். ஸோ வந்து பசுமை புரட்சியோட நன்மைகள் தீமைகள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து பசுமை புரட்சினால வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டது, இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் தீமைகள்ல. இந்த இடத்துல ஒரு புதிய பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, வேளாண்மையிலிருந்து பெண்ணை அப்புறப்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது ஓகே கூறுறான்னு சொல்றோம்னா உயிர் விளையும் நிலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, காலந்தோறும் பெண்ணின் உழைப்பின் மதிப்பு இறக்கம் செய்யப்பட்டதற்கும் பெண்ணின் மீதான குடும்ப சமூக வன்முறை அதிகரிப்பதற்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் துணிவா சொல்லியிருக்காங்க. நீதிநெறி கதைகளும் புராணங்களிலும் பெண்ணின் அறிவை மங்க செய்தன. கல்வியால் கிடைக்கும் மேன்மையான வாழ்க்கை குறித்து யோசனைகளை அழித்து விட்டன. இன்று பெண் கல்வி கற்றிருக்கிறாள். ஆனால் மூட நம்பிக்கை, சடங்கு, பத்திரிகை, திரைப்படம், தொலைக்காட்சி ஆகியவற்றால் விதைக்கப்படும் பிற்போக்கு கலாச்சாரத்தில் பிடி பிடியிலிருந்து அவள் விடுபடவில்லை அப்படி சொல்றாங்க என்று பழைய இலக்கியங்கள் மீதான தன் பார்வையை பதிவு செய்துள்ளார். ஓகே, உடலும் கட்டுப்பாடும் அப்படின்னு சொல்லி அடுத்த டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மக்கள் பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டுமானால் பெண்ணின் உடலை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற உருவாக்கப்பட்டிருந்த சிந்தனை மீது கடும் அதிருப்தியை கொண்ட ராஜம் கிருஷ்ணன் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்தில் உயிர் விளையும் நிலங்கள். அப்ப உயிர் விளையும் நிலங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஸ்கூல் புக்ல டென்த் புக்ல இருக்கு. ஆனா அது எதை பத்தி பேசுது பாருங்க, அந்த குடும்ப கட்டுப்பாடை பத்தி பேசுது. அப்ப குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆனது, அது குறிப்பா தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல தொடங்கப்பட்ட குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அமல்படுத்தப்பட்டு அரை நூற்றாண்டு கடந்த நிலையில் அந்த திட்டத்தால் பெண்கள் எதிர்கொண்ட சிக்கல்கள், குடும்ப வன்முறை, உடல் நலிவு, அகால மரணங்கள் போன்றவற்றை விரிவாக பதிவு செய்தார். மருத்துவர்களின் உதவியோடு பெண்ணின் உடல் கூறுகளையும் கர்ப்பத்தடை சாதனங்கள், மருந்துகளால் அவர்களுக்கு நேரும் மன உடல் தொந்தரவுகளையும் புள்ளிவிவரங்களோடு எழுதி பல அதிர்ச்சி தரும் உண்மைகளை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புலப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அரசு, சமயம், குடும்பம், சமூகம் என யாவற்றிலும் பெண்ணின் உடல் கையாளப்படும் விதம் குறித்து கேள்விகள் அவரிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருந்தன. பெண் சிசு கொலை தடுப்பு. பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் அமல்படுத்தப்பட்ட பெண் சிசு கொலை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் விலக்கிக் கொள்ளப்பட்டது. அடுத்த முப்பது ஆண்டுகளில் பெண்களின் சராசரி பிறப்பு வீதம் குறைந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பெண் சிசு கொலை பற்றி கள தகவல்களை சேகரிக்க தொடங்கிய ராஜம் கிருஷ்ணன் அந்த தகவல்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மண்ணகத்து பூந்துளிகள் அப்படின்னு சொல்லி நாவல் எழுதுறார். அப்ப நல்லா தெரிஞ்சுங்க, இப்ப நம்ம பாக்குற எல்லா நாவலுமே நம்ம டென்த் புக்ல இருக்கு. ஆனா அது எதை பற்றியது அப்படிங்கிறத இந்த தலையங்கம் சொல்லப்படுது. கண்டிப்பா நீங்க நோட்ஸ் இதுலேருந்து எடுத்துக்கங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு மண்ணகத்து பூந்துளிகள் நாவலை வெளியிட்டாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் உருவான அறிவொளி இயக்கம் கிராமங்கள் தோறும் எழுத்தறிவித்தலோடு பல முற்போக்கு சிந்தனைகளையும் பரப்பியது. அப்ப ஆஹ் அறிவொளி இயக்கம் அப்படிங்கிறது எப்போ வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுங்க. அதில் பெண் சிசுக்கொலை தடுப்பிற்கான சிந்தனையும் இடம்பெற்றிருந்தது. அரசால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தொட்டில் குழந்தை திட்டம்லாம் படிச்சிருப்போம்ல ஜெ ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல, அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம் ஆகியன தொடங்கப்பட்டது. அப்ப இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. தொட்டில் குழந்தை திட்டம் முத முதல்ல எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம வந்து group four question, group two question. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் கருத்தம்மா திரைப்படம் வெளியானது. தவிர அதே காலகட்டத்தில் மண்ணகத்து பூந்துளிகள் நாவல் பல கல்லூரிகளில் பாடமாக வைக்கப்பட்டது. அந்த வகையில் பெண் சிசு கொலை தடுப்புக்கான தொடர் செயல்பாடுகளை தனது எழுத்தின் மூலமாக ராஜம் கிருஷ்ணன் பெரும் தாக்கத்தை செலுத்தினார். ஒரு எழுத்தாளரால் சமூகத்தில் என்ன செய்துவிட முடியும் என்கின்ற கேள்விக்கு சமகால பதிலாக திகழ்ந்தவர் ராஜம் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ ராஜம் கிருஷ்ணனோட நினைவு நாள் வந்து அக்டோபர் இருபது, அதாவது நேற்றைய தினம். ஸோ அதுக்கு முன்னாடி அக்டோபர் பத்தாம் பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஹிந்து நியூஸ் பேப்பர்ல இந்த தலையங்கம் வந்திருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு தலையங்கம்னு சொல்லலாம். அதனால இந்த தலையங்கத்தை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்ம வந்து டைம் எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னு தெரியல, பட் ஆனால் இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு. இது எல்லாமே எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா நமக்கு பெண்கள் சம்பந்தமான டாபிக் நமக்கு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால இந்த தலையங்கத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கான கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி Hindu news paper, Dinamani news paper, இந்த மாதிரி வரக்கூடிய தலையங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. நம்ம வந்து கரண்ட் அப்டேட்ல இருக்கோங்களா அப்படிங்கிறத செக் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து வரக்கூடிய தேர்வுகளில் வந்து இடம்பெறும். அதனால மறக்காம நோட் பண்ணி வச்சிங்க. இதை மாதிரி நமக்கு கரண்ட் அப்டேட்ஸ்லாம் நம்மளோட சேனலை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வந்து வாட்ச் பண்ணுங்க. Thank you.